அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்களோட வாழை குளிர்காலத்தில் நாங்கள் இந்த பேப்பர் இதால் சுற்றி கட்டினாங்க. இப்போ நாங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதை கலட்டி பார்ப்போம் எப்படி இருக்கு. கோழி இப்போ ஏப்ரல் மாதம் கொஞ்சம் வெக்க வந்துட்டுது. அதனால் இப்போ நாங்கள் கீழே எல்லாம் குட்டிக்கு பாதுகாப்பாக போட்ட வாழைக்குட்டிக்கு போட்ட இதெல்லாம் இப்போ எடுத்துருவோம். இப்போ நாங்கள் போலியோ மாதிரி ஒரு பேப்பரால் சுற்றினாங்களோ அதை இப்போ நாங்கள் கலட்டி கொண்டிருக்கோம். இப்போ சுற்றி சுற்றி வடிவ ஒட்டி விட்டு நாங்கள் அதை இப்போ நாங்கள் எடுக்கிறோம். இந்த அடுத்த விண்டருக்கும் இதை பாவிக்கிறாங்கிறதுக்காக நாங்கள் இப்போ வடிவாக சுற்றி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் பாதுகாப்புக்காக குளிருக்கு கொஞ்சம் சுற்றி சுற்றி விட்டதை இப்போ ஃபுல்லாக எடுத்துட்டேன். நாங்கள் எடுத்துட்டு இப்போ நாங்கள் போட்டு நாங்கள் மரத்தூள் கொஞ்சம் அந்த கீழே குட்டிகள் வந்து ஒன்று இருந்தது, அதில் பாதுகாப்பாக இருக்கட்டும். அந்த கிழங்கும் பாதுகாப்பாக இருந்தால் பால் எங்களுக்கு திரும்பவும் பெறும். அதனால் அதை இப்போ நாங்கள் கிள்ளி காத்தோட்டமாக விட போகிறோம். காற்றுகள் குட்டிகள் பிடிச்சா டப்புன்னு வளர்ந்து வந்துடும்.
குட்டி இதாக போச்சு போல. குட்டியை மாதிரி கதைக்க விடுங்க. இப்போ நான் மூடி கட்டினபடியாக கொஞ்சம் இதாக இருக்குது, வாழ்ந்த மாதிரி. ஆனால் காற்று கொஞ்சம் பட சேர்ந்து வந்துடும். நாங்களும் இப்போ எல்லாம் காற்று பிடிக்காத வெட்டி விட்டுருக்கோம். இன்னும் ஒரு 2 கிழமையாலேயே வந்துடும் அந்த வாழை குருத்துகள் வச்சு. நாங்கள் இதை பாதுகாப்பாக வைக்க 3 குட்டி இருந்தது வாழைக்குட்டி. ஆனால் இப்போ ஒன்று நிற்கிது, மற்றதும் பெரும். இதில் மண்ணுகளும் போட்டு மூடினாங்க. நல்லா வெக்க வேற தான் தெரியும். ஒரு மாதம் அப்படி போகும். இது இன்னும் 2 மாதத்தில் இது எல்லாம் பெறும் வளர்ந்து குட்டிகள் எல்லாம் வளர்ந்து வரைக்கும் நாங்கள் இன்னொரு வீடியோவை இதோட சேர்த்து போடுகின்றோம். நன்றி, வணக்கம்.